வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீர் பாதை தொற்று, இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு யோக பயிற்சிகளே நிறைய உள்ளது. இந்த சிறுநீர் பாதை தொற்றுக்கான காரணங்களாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், குறைவாக நீர் அருந்துவது, சிறுநீர் பாதையில் தொற்றுக்கள் ஏற்படும் வண்ணம் சுத்தமாக இல்லாமல் இருப்பது, இது போன்று நிறைய காரணங்கள் உள்ளது. இதனுடைய அறிகுறிகளாக எப்பொழுதும் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். சிறுநீர் நாம் கழித்து கொண்டு இருப்பதோ அப்பொழுது எரிச்சல் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும், வலி இருக்கும், முதுகு வலி இருக்கும், வயிற்று வலி இருக்கும். சிலருக்கு சிறுநீரில் ரத்தம் கலந்து வரும். இந்த சிறுநீரக தொற்றானது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம் பாதிக்கும். இதற்கு உடல் ரீதியான இரண்டு காரணங்கள். ஒன்று, யுரேத்ரா என்று சொல்லக்கூடிய சிறுநீர் குழாயானது ஆண்களை விட பெண்களுக்கு சற்று நீளம் குறைவானது, அது ஒரு காரணம். அடுத்தது, மாதவிடாய் நேரங்களிலே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய இடம் என்பதால் பெண்களுக்கு சற்று அதிகமாக வரும். இன்றைய பயிற்சியிலே அதற்கு நான்கு அற்புதமான ஆசனங்கள். இந்த நான்கு ஆசனங்களையும் நாம் தொடர்ச்சியாக செய்து வரும்போது நல்ல பலனை பெற முடியும். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம். மேட்டில் மேல் நோக்கியவாறு படுத்து இரண்டு கால்களையும் மடக்கி ஆங்கிள் பகுதியிலே கைகளை பிடித்து வயிற்று பகுதியை உயர்த்தி இருக்க வேண்டிய சேதுபந்தாசனம் எனும் பிரிட்ஜ் போஸ். சீராக மூச்சை விட்டு கொண்டு இருக்கலாம். முப்பது முதல் நாற்பது செகண்ட்ஸ் என்று இரண்டு மூன்று முறை செய்து வரும்பொழுது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீர் பாதை தொற்றுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நல்ல ஆசனம். மெதுவாக மீண்டும் பழைய நிலைக்கு வர வேண்டும். இரண்டாவதாக, உட்கார்ந்த நிலையிலே இரண்டு பாதங்களையும் இணைத்து கைகளால் அதை லாக் செய்து கொண்டு இரண்டு தொடைகளையும் பட்டாம்பூச்சி பறப்பது போல தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய பத்ராசனம் என்னும் பட்டர்ஃப்ளை போஸ். தொடர்ந்து இருபது முறை செய்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஒரு இருபது முறை செய்ய வேண்டும். இது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சிறந்த ஆசனம்.
மூன்றாவதாக மேட்டில் குப்புறப்படுத்து இரண்டு கால்களையும் ஒருங்கிணைத்து வைத்து கைகளை ஷோல்டர் அருகே வைத்து தலைப்பகுதியை மட்டும் உயர்த்தி இருக்க வேண்டிய புஜங்காசனம் எனும் கோப்ரா போஸ். இதிலும் இருபது முதல் முப்பது செகண்ட்ஸ் வரை தொடர்ச்சியாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். நான்காவதாக கால்கள் இரண்டையும் மடக்கி கைகள் இரண்டாலும் ஆங்கிள் பகுதியிலே பிடித்து தலைப்பகுதியும் கால் பகுதியும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய தனுராசனம். இதிலும் இருபது முதல் முப்பது செகண்ட்ஸ் தொடர்ச்சியாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஆசனமும் யூரினரி ட்ராக்கு சிறந்த ஆசனம். மீண்டும் பழைய நிலைக்கு வர வேண்டும். இப்பொழுது நாம் பயிற்சியிலே பார்த்த நான்கு ஆசனங்களை தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது சிறுநீர் தொற்று யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலில் வழங்கக்கூடிய அற்புதமான யோகா பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.